அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வாராகி அம்மனுக்கு விருப்பமான பானகம் செய்வது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். அம்மாவை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாட்கள் பௌர்ணமி, அமாவாசை, அஷ்டமி, அம்மா அவதரித்த பஞ்சமி நாட்கள். இந்த தினங்களில் நீங்கள் அம்மாவை வழிபாடு செய்யும்போது இந்த எளிமையான முறையில் தயாரிக்கிற இந்த பானகம் எப்படி அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம் உங்களுக்கு எவ் எவ்வளோ வேணுமோ, ரெண்டு போட்டு நீங்கள் செய்கிறதுனாலும் சரி, ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து நீங்கள் கட் பண்ணி அது சாறு எடுத்தாலும் சரி சரிதான். ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து அது ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற சாறு எல்லாமே நம்ம எடுத்துக்கிறணும். அம்மாவுக்கு ரொம்ப விருப்பமானது இந்த பானகம். நீங்கள் பிரம்மாண்டமான நைவேத்தியம் செய்யலைனாலும் பரவாயில்ல, உங்களால் முடிந்த இந்த எளிமையான பானகம் வைக்கும்போது அம்மாவுடைய மனம் குளிர்ந்து உங்களுடைய வேண்டுதல்களை நிச்சயமாக அம்மா நிறைவேற்றி வைப்பாங்க. எலுமிச்சம்பழம் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. புழிஞ்சதுக்கப்புறம் அந் எவ்வளோ உங்களுக்கு தேவையோ, என்ன பாத்திரம் டம்ளர் வச்சுருந்தாலும் சரி, இல்லை வேறு க சொம்பு இருந்தாலும் சரியானது தான். அதை எடுத்துட்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சதுக்கப்புறம் அதில் நல்லா அது முழுமையாக நிறையிற வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு வெல்லம் இருந்தால் வெல்லம் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. வெள்ளை சர்க்கரை வந்து யூஸ் பண்ண வேணாம். நம்ம நாட்டு சர்க்கரை இருக்கும்போது அது எவ்வளோ உங்களுக்கு தேவையானதோ, அம்மாவுக்கு எவ்வளோ போடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த நாட்டு சர்க்கரையை நீங்கள் எடுத்து அந்த தண்ணீர், எலுமிச்சம் எலுமிச்சம்பழம் சாறு, அதில் இந்த நாட்டு சர்க்கரை, இந்த மூணு பொருளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கும்போது அந்த சர்க்கரை, இந்த தண்ணி, எலுமிச்சம்பழம் சேர்ந்து நல்லா கரைஞ்சிரும். அதுக்கப்புறமாக அம்மாவுக்கு இந்த பானகம் செய்யும்போது முக்கியமான விருப்பமான பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா சுக்கு தான். இந்த பானகத்தில் முக்கியமான பொருள் வந்து சுக்கு. அதிகமாக சுக்கு சேர்த்து பண்ணுற இந்த பானகம் வராகி அம்மனுக்கு மிக மிகவும் விருப்பமான ஒரு பானகம். சுக்கை வந்து உங்களுக்கு பொடியாக நீங்கள் இப்போ கடையிலெல்லாம் நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்கும் சுக்கு பொடி. பொ பொடி இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சுக்கா வாங்கி நல்லா இடிச்சிட்டு அந்த சுக்கு பவுடரை வந்து நல்லா இந்த பானகத்தோடு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா அதை ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த எளிமையான பானகத்தை நம்ம வாராகி அம்மனுக்கு நம்ம செவ்வாய் வெள்ளி நாட்கள், மற்ற வாராகி அம்மனை கும்பிடுற இந்த ஸ்பெஷல் நாட்களையே நம்ம வச்சு வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக வராகி அம்மனின் பரிபூரண ஆசி ஆசீர்வாதம் அனைத்துமே நமக்கு கிடைக்கும். இதுதான் வராகி அம்மனுக்கு உரிய பானகம். இந்த பானகத்தை கண்டிப்பாக நீங்கள் வராகி அம்மனுக்கு மற்ற நிலக்கடலை, அம்மாவுக்கு கிழங்கு வகை ரொம்ப பிடிக்கும். அந்த கிழங்கு வகை எதுவும் நம்மளால் வாங்க முடியல, செய்ய முடியலன்னா சீக்கிரம் ஒரு பக்கத்தில் கடையில் வாங்கி இந்த பானகம் நீங்கள் ரெடி பண்ணிடுங்க. கண்டிப்பாக வராகி அம்மன் ஏற்றுக்கொள்வாங்க.